ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது, என்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நேரம், அதிர்ஷ்ட என்னென்ன எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். நம்ம ராசிக்கு மட்டும்தாங்க பார்க்க போறோம். அதனால் உங்களுக்கு முழு பலன்கள் கண்டிப்பாக கிடைக்க நீங்க முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலுடைய தினசரி rasi palangal வீடியோஸ் உங்க மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமா வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் அமையும். ஆதரவு தரும், சப்போர்ட் தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்கு அப்படின்றதை இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் நான்காம் தேதிங்க செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள். இன்றைய தினம் சிவராத்திரி தினமாக அமைந்துள்ளதுங்க. மேலும் பிரதோஷ தினமாக அமைந்துள்ளதுனால மாலை நேரத்துல சிவன் கோயில்ல சிறப்பு வழிபாடுகள் நடைபெறுங்க. சிவபெருமானுக்கும் நந்தி தேவனுக்கும் நடைபெறும். அதில் கலந்துகிட்டு சிவனருளை பரிபூர்ணமாக பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்னைக்கு நமது கடகராசி என்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இந்த தினம் ராசிக்கு பத்தாம் இடத்துல ராசி அதிபதி சந்திரனும் பத்து குடையனும் ஒன்றாக இணைந்து காணப்படக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாகவும் இன்று தினம் ராசிக்கு மூன்றாம் இடத்துல கேது பகவானும் பதினோராம் இடத்துல குரு புதன் சூரியன் சுக்கிரன் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை காரணமாகவும் இன்னைக்கு நமது கடகராசி என்பர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில மிகப்பெரிய உயர்வான ஒரு சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாளாக இன்றைய தினம் அமைய காத்திருக்குங்க. இன்றைய தினம் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் பெரிய பதவிகள் உங்களை தேடி வரக்கூடிய யோகம் இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு இன்றைய தினம் பதவி உயர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் வலுவாக காணப்படுகிறது. அதே போல இன்றைய தினம் உங்களுக்கு கௌரவ பதவிகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே இன்றைய தினம் கெத்தான மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்னைக்கு யோகமான ஒரு நாள் உங்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் நீங்கள் செல்லும் இடங்கள் எல்லாத்திலும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. இப்பொழுது உங்கள் கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர்களெல்லாம் மனசு மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால மாற்று கருத்துடையவர்கள் எல்லாம் மனசு மாறி உங்க கருத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்க நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். கிடைக்கக்கூடிய பொறுப்புகளை நீங்கள் கூடுதலாக கிடைக்கக்கூடிய பொறுப்புகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். அலுவலக பணிகள் அழகாக மாறும். இன்றைய தினம் எந்த தொழிலாக இருந்தாலும் சரிங்க, நீங்க தொழில நல்ல சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு இன்னைக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் வருமானம் திருப்திகரமாக அமையக்கூடிய யோகம் இருக்குங்க. இப்பொழுது உத்தியோகத்துல பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கு அதிர்ஷ்டகரமாக ஒரு நல்ல சூழ்நிலை அமைந்துள்ளதுங்க. உங்களுக்கு ஜாப் பர்மனன்ட் பணி நிரந்தரம் பற்றிய நல்ல தகவல் இன்றைய தினம் கிடைக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஏன்னா பயணங்கள் மூலமாக அதிகமான பெனிஃபிட்ஸ் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. மனதில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஆசைகளில் சிலவற்றில் இன்றைய தினம் நீங்க திருப்திகரமாக ஆசை நிறைவேறுவதை உணர்வீங்க. எனவே சந்தோஷம் அதிகரிக்கும். ஆசை நிறைவேறும் நண்பர்களே. அதனால உற்சாகம் அதிகரிக்கும். எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டாலும் அதிகமான உற்சாகத்தோடு நீங்க செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
இன்றைய தினம் சமுதாயம் பற்றிய புதிய கண்ணோட்டம் உங்களுக்கு மனதில் உதயமாகக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. உங்களது வாகனம் ஏதாவது பழுதாகி இருந்ததுன்னா அதெல்லாம் சீர் செய்து இயக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. மேலும் உங்க வீட்டை வந்து புனரமைக்கிறது, வீட்டை வந்து ஒழுங்குபடுத்துதல் போன்ற வேலையெல்லாம் இன்னைக்கு செய்வீங்க. அந்த மாதிரி வேலைகள் செய்வதன் மூலமும் உங்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல சூழ்நிலை அமையுங்க. இறை வழிபாடுகள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான நாட்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. ஆராய்ச்சி தொடர்பான பணிகள் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் அதீதமான முன்னேற்றம் ஏற்படும். உங்களுக்கு எந்தெந்த வேலையெல்லாம் இழுபறியா இருக்கோ அந்த வேலையெல்லாம் இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இன்றைய தினம் உங்களுக்கு இழுபறியான வேலையெல்லாம் சிறப்பாக முடியக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. மனதில் அமைதி பெருகும் அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நீங்க உங்க மகிழ்ச்சியான தருணங்களை மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை இருக்குங்க. மனதும் நல்ல ஒரு உற்சாகத்தை அடையும். உங்களுடைய உடலும் நல்ல ஒரு வலுவாக காணப்படுங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் நீங்க வந்து மற்றவங்க கூட உங்க மகிழ்ச்சியை ஷேர் பண்ணிக்கல அப்படின்னா அது இரட்டிப்பாக மாறாதுங்க. அதை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்கள். பழங்கால பொருட்கள் ஏதாவது இருக்குது, அதுல நான் முதலீடு பண்றீங்க அப்படின்னா, அல்லது பழங்கால நகைகளை நீங்க முதலீடு பண்றீங்கன்னா இன்னைக்கு நீங்க நல்ல லாபத்தை பெற முடியும். எனவே அந்த மாதிரி விஷயங்களை இன்னைக்கு ஈடுபடலாங்க. இன்றைய தினம் திருமண ஒப்பந்தங்கள் செய்து கொள்வதற்கான ஒரு நேரம் வந்துள்ளதுங்க. குறிப்பாக உங்க மனக்குழந்த காதலருடனான காதல் உறவுல இன்றைய தினம் நீங்கள் திருமண ஏற்பாடுகளை அது குறித்த விஷயங்களுக்கு வந்து நீங்க ட்ரை பண்ணலாங்க. உங்களுக்கு அது சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. உங்க காதலருடனான உறவு வந்து அடுத்த கட்டத்துக்கு போவதற்காக இன்றைய தினம் நீங்கள் முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு அது அதிகமான வெற்றிகளை பெற்றுத்தர காத்திருக்குங்க. காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு திருமண வாழ்க்கையை மாறக்கூடிய நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் கூட பணிபுரியக்கூடிய ஊழியர்கள், சக ஊழியர்கள் வந்து எதிர்பார்த்தபடி சிறப்பாக பணிபுரியாதனால இங்க கொஞ்சம் அப்செட் ஆகக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. இருந்தாலும் வந்து நீங்க இணக்கமாக நடந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். இன்றைய தினம் அலுவலக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இன்றைய தினம் உங்களது வேலையில் எதையுமே மற்றவங்களை நம்பி ஒப்படைக்க வேண்டாங்க. உங்க வேலைகளை நீங்களே முடிக்கிறது உங்களுக்கு உசிதமாக அமையும். ஏன்னா நீங்க மற்றவங்களை நம்பி நீங்க ஏதாவது வேலையை ஒப்படைத்தீங்கன்னா உங்களுக்கு திருப்திகரமாக அமையாமல் போகலாம். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நீங்க உங்க திருமண வாழ்க்கையை அழகாக மாற்றுறதுக்காக இன்னைக்கு சின்ன முயற்சி எடுத்தா கூட அது உங்களுக்கு அதிகமான சக்சஸை பெற்று தருவதற்காக காத்திருக்குங்க. எனவே இன்றைய தினம் தாராளமாக புதிய முயற்சிகளை உங்களது திருமண வாழ்க்கைக்காக நீங்க மேற்கொள்ளலாங்க. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். இறை வழிபாடுகளை நீங்க ஈடுபடலாம். உற்சாகம் உங்களுக்கு அதிகரிக்கும். மனத மனதுல வந்து உங்களுக்கு அமைதி நிறைந்து காணப்படக்கூடிய ஒரு நாளுங்க. மேலும் கெத்தான ஒரு நாள். நீங்க செல்லும் இடங்கள்லாம் உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய அந்தஸ்து மிகுந்த ஒரு செல்வாக்கான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. வியாபாரமும் இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். எனவே அனைத்து விதமான துறையில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கும் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமைய காத்திருக்குங்க நண்பர்களே. பயணங்களை தவிர்க்க வேண்டாம். எந்த விதமான பயணங்களாக இருந்தாலும் நீங்க திட்டமிட்டு செயலாற்றுங்கள். நேரம் அளவுடன் செயல்பற்றுங்கள். உங்களுக்கு வெற்றிகள் அதிகமாக கிடைக்கும் நண்பர்களே. நேரம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நேரத்தை விரயமாக்க கூடாது. அதை கொஞ்சம் கவனமா வச்சுக்கோங்க. மற்றபடி இன்னைக்கு சிறப்பான ஒரு நாள். திருமண வாழ்க்கை அழகாக இருக்கும். காதல் வாழ்க்கை திருமணமாக மாறக்கூடிய யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். அற்புதமான ஒரு நாள். காதல் வாழ்க்கை சக்தி மிகுந்ததாக இன்றைய தினம் காணப்படுது நண்பர்களே.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை நான் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரீன் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் இன்றைய தினம் நம்பர் ஃபோர் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கடகராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திர நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் புகழ்மிக்க சில நபர்களை சந்திக்கக்கூடிய ஒரு நாளுங்க. மேலும் மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நாள். புதிய கண்ணோட்டம் என்றதும் சமுதாய பற்றி உங்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க. சமுதாயத்தை பற்றின ஒரு புதிய அப்ரோச் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல மீட்டிங் இன்னைக்கு நிறைந்த நாளுங்க. பூசம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க வீடு மற்றும் உங்களது வண்டி வாகன பழுதுகள்லாம் சரி செய்யக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இறை வழிபாடுகள், ஆன்மீக பணிகள்ல இன்றைய தினம் உங்களுக்கு அதிகமான நாட்டம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. ரிசர்ச் சம்பந்தமான ஆராய்ச்சி தொடர்பான பணிகளை நீங்க இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை உங்களுக்கு அமையக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. வண்டி வாகன வசதிகள் இன்றைய தினம் உங்களுக்கு சீர் செய்யக்கூடிய ஒரு நாள். வீடு வந்து புனரமைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திர நண்பர்களுக்கு உற்சாகமான ஒரு நாள்கள். நீங்க இழுபறியா இருக்கக்கூடிய வேலையை இன்னைக்கு முடிக்கிறதுனால உங்களுக்கு மனதுல ஒரு விதமான நிம்மதியும் உற்சாகமும் வந்து சேரும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் உற்சாகத்தோடு பணிபுரிவதற்கான நல்ல சூழ்நிலை அமைந்துள்ளது நண்பர்களே. எனவே அற்புதமான உற்சாகமான ஒரு நாள், மனதில் அமைதி பெருகக்கூடிய சாந்தமான ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையுதுங்க.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.